Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வெற்றி எல்லாருக்கும் பிடிக்கும், ஆனா தோல்வி யாருக்கும் பிடிக்காது. ஆனால் உண்மையிலேயே வெற்றி அடைவோம்னா அந்த தோல்வியில தான் வெற்றியை தேடணும். ஒரு முறை யோசிச்சு பாருங்க, தோல்வி இல்லாத வாழ்க்கை வெறுமனே ஒரு கனவு மாதிரிதான். ஆனா அந்த தோல்வியிலிருந்து எழுந்து நிற்கும் மனிதன்தான் உண்மையான வீரன். தோல்வி ஏன் முக்கியம்? நம்ம வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரி. அங்க வெற்றி என்றால் நம்ம கனவு நிறைவேறுதுதான். ஆனா தோல்வி என்றால் அது ஒரு பாடம், ஒரு திசை திருப்பி காட்டும் நண்பன். தோல்வி வெற்றிக்கு வழிகாட்டி. தோல்வி நம்மை எப்போதும் இரண்டு வழியில்தான் தள்ளும். ஒன்று மனமுடையலாமா? இரண்டு இல்லையா அதைக் கடந்து வளரலாமா? அந்த இரண்டாவது வழிதான் உன்னை உச்சிக்கு கொண்டு போகும் மச்சி. ஒரு இராணுவ வீரன் பயிற்சியில் தோல்வி அடைந்தா அவன் விட்டு வைக்க மாட்டான். அவன் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுவான். தன் எல்லைகளைத் தாண்டி வெற்றி பெறுவான். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா, ஒரு பிசினஸ் ஃப்ளாப் ஆனா அது முடிவல்ல, அது ஒரு ரிஸ்டார்ட் புள்ளி. A P J Abdul Kalam sir rocket launch தோல்வியடைந்த போல கூட மனம் உடைக்கல. அந்த தோல்வியிலிருந்துதான் அவர் அடுத்த வெற்றிக்கு அடித்தளம் போட்டார். இன்று அவர் பெயர் வெற்றி என்றால் மனதில் வருகின்றது. அதே மாதிரி உன் வாழ்க்கையிலும் ஒரு தோல்வி வந்தா அது உன்னை குனியச் செய்யாது, எழுந்து நிற்க வைக்கும் ஒரு சக்திதான். தோல்வியிலிருந்து என்ன கற்றுக்கொள்வது? பொறுமை, தைரியம், நம்பிக்கை, அனுபவம். இந்த நாலு குணம் கிடைச்சா வெற்றி நிச்சயம். தாமதமாகலாம், ஆனா தடுக்க முடியாது. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை ஒரு நிலை மேலே எடுத்து செஞ்சு கொண்டே இருக்கும். வெற்றி எப்போதும் இறுதி இலக்கு இல்லை மச்சி, அது ஒரு பயணம். அந்த பயணத்திலே தோல்வி வந்தால் அதைக் கண்டு பயப்படாதே. அது உன்னை நிறுத்தாது, அது உன்னை வெற்றி பாதைக்கு தள்ளும்.
நினைவில் வை, வெற்றி நம்மை சிரிக்க வைக்கும், ஆனால் தோல்வி நம்மை வளர்க்கும். அதனால் உன் வாழ்க்கையில் தோல்வி வந்தா மனம் உடைக்காதே. அதுதான் உன் வெற்றியின் சிகரம் நோக்கி எடுக்கும் முதல் படி. உன் வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் நம்பிக்கையை கைவிடாதே. தோல்வியை எதிர்கொள், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள். அந்த பாடம்தான் உன்னை வெற்றிக்குக் கொண்டு போகும். அதனால் நினைவில் வை, தோல்வியில் வெற்றியை தேடுங்கள். அதுதான் உண்மையான போர்வீரனின் மனம்.